முதலமைச்சர் வெளிநாடு பயணம் சென்று இருக்கிறார். அதிகமான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறேன் சொல்றாரு. ஆனால்
Taste Daily. Taste the Daily.
ஏன்னா ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு அவர் சென்றிருக்கார். அதன் மூலம் எந்த அளவு தொழிற்சாலைகள் இங்க வந்திருக்கு, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது என்பதெல்லாம் $1 மில்லியன் கொஸ்டின். எடப்பாடியார் மட்டும்தான் அப்படி காசு கொடுத்து கூப்பிட்டுறாரா? என்ன சொல்ற? பூத் கமிட்டி எவ்வளவு முடிச்சிருக்கோன்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலுமே 80% பூத் கமிட்டி அமைச்சாச்சுங்க. BL2 form எல்லா தொகுதியிலும் கலெக்டரேட்ல கொடுத்து ஒப்புதல் ரசீது பெற்றுவிட்டோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிற ஒரு 20% வெகு விரைவில் செப்டம்பர் 14க்குள்ள முடித்து தருவதாக சொல்லியிருக்காங்க. உறுதியாக அது முடிந்தவுடன் நாங்கள் தேர்தல் களத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சர் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருக்காரு, அதை பத்தி உங்களுடைய
முதலமைச்சர் வெளிநாடு பயணம் சென்றிருக்கிறார். அதிகமான முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறேன் சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனால் அவருடைய பயணம் 100% தமிழ்நாட்டிற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய ஒரே ஒரு கோரிக்கை. ஏன்னா ஏற்கனவே பல வெளிநாடுகளுக்கு அவர் சென்றிருக்கார். அதன் மூலம் எந்த அளவு தொழிற்சாலைகள் இங்க வந்திருக்கு, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது என்பதெல்லாம் $1 மில்லியன் கொஸ்டின். அதனாலதான் எல்லா எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வெள்ளை அறிக்கை தரணும்னு சொல்றாங்க. ஆனா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவருடைய வெளிநாடு பயணம் வெற்றி அடையட்டும், வாழ்த்துக்கள். ஆனால் உறுதியாக இன்னைக்கு கவர்மெண்ட் ரீதியில தான் அவர் சென்றிருக்கார் ஒரு முதலமைச்சரா. அப்ப நாட்டுக்கும் மக்களுக்கும் நிச்சயம் அந்த வெளிநாடு பயணம் பலன் அளிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
பணம் கொடுத்து தான் அந்த கூட்டத்தை கூட்டுறாருன்னு பேசுனதா ஒரு edappadi palanisamy அந்த கூட்டத்திற்கு அந்த மக்களை பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க அப்படின்னு நீங்க பேசினதா ஒரு தகவல்.
எதுங்க அப்படி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு, நான் சொல்றேன், இது நான் சொல்றதா, தமிழ்நாடே அதை தானே சொல்லிட்டு இருக்கு. அவங்க மட்டும் இல்லை, இன்னைக்கு எந்த கட்சி கூட்டத்துல ஆள் இருக்காங்கன்னா அது எப்படி சேர்றாங்க என்பது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. அதனால எடப்பாடியார் மட்டும்தான் அப்படி காசு கொடுத்து கூப்பிட்டுறாரா அப்படின்றது இல்ல. இன்னைக்கு எல்லா கட்சியும் அப்படிதான். இதுல விதி விலக்கு தேமுதிக.
2026 தேர்தலில்
கண்டிப்பாக நான் என்னன்னா எல்லாமே இப்ப நம்ம சொல்ல முடியாதுங்க. யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகள், யார் வேட்பாளர் அப்படின்றது எல்லாமே ஜனவரி 9 கடலூர்ல நடக்கின்ற மாநாடுக்கு பிறகு பத்திரிகையாளர்களாகிய உங்களை எல்லாரையும் தலைமை கழகத்தை அறிவிச்சு அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கு நாங்க அறிவிப்போம். அதுதான் உண்மை. நாங்க வந்து இப்ப நாங்க போட்டிடுறோமா அவர் போட்டிடுறோம் அது எதுவுமே இப்போ யூகங்களின் அடிப்படையில நாங்க எப்பவுமே பதில் சொல்றது இல்லை. எனவே ஜனவரி 9க்கு பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு அறிக்கை தலைமை கழகத்துல தருவோம்.
நடிகர் விஜயும் அவருடைய கட்சி சார்பா அடுத்த மாசம் பிரச்சாரத்தை தொடங்குறாரு. பிரச்சார வாகனம்லாம் இன்னைக்கு ரெடி ஆயிருக்குன்னு வீடியோ வந்திருக்கு. அவங்களுடைய கருத்து?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அவருக்கு.
Taste Daily. Taste the Daily.